மரியாதையா கமெண்ட் பண்ணாதவங்க அம்மா தான்டா சிலுக்கு. போடா டேய் போடா. ரசம் சாதம், பொரியல் வெண்டைக்காய். உடன் பிறந்தால் தான் சகோதரி. யாராக இருந்தாலும் மனைவி நீ ஒரு நேரத்தில் சகோதரியாக நினைப்பவனே உண்மையான சகோதரனான கமெண்ட் தமிழ் செல்வங்கள். Thank you Nandini sister. நீங்க கவலைப்படாதீங்க. ஆஹா! ஐயோ! ஐயோ! சச்சு சிரிக்கிறானே! சச்சு சிரிக்கிறானே! வாங்க ராமலிங்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா பிரதர்? என்ன சாப்பிட்டீங்க? ஆந்திரா பானா? அரியலூர் சொல்லுங்க. உஸ்மான் நீங்க சொல்லுங்க. எப்பா மணி உனக்கு தானே பதில் சொன்னேன். சாப்பிட்டீங்களான்னு கேட்டதுக்கு சாப்பிடல. என்ன டின்னர்ன்னு கேட்டீங்க. ரசம் சாதம் சொன்னனா? Thank you Suresh brother. Thank you so much. Try பண்றேன். இவ்வளோ தூரம் காட்டு கத்து கத்துறேன், சொல்றேன். அதெல்லாம் உங்களுக்கு கேட்குதா கேட்கலையா தனசேகருக்கு? Thank you சச்சினிலா. நீங்க எழுதியதை நான் படிக்கணுமா? நீங்க என்ன எழுதிருக்கீங்க படிக்கிற மாதிரி? அப்படின்னா ஒன்றும் எழுதலையே, இங்க வரலையே எதுவுமே உங்களுக்கு. எப்பா நீ எழுதினாதான்ப்பா வரும் சாமி. எழுதுப்பா நீ முதல்ல இருந்து. உஸ்மான் நீங்க எழுதுங்க, நான் படிக்கிறேன். எழுதவே இல்லை. ஏதாவது ஒரு கவிதை சொல்லுங்க. வானம் நீயே, பூமியும் நீயே, கடலும் நீயே, காற்றும் நீயே, இவை அனைத்தும் நீ ஒருவரில் இருக்கும் உன் பெயரே. அவ்வளவுதான்ப்பா. இது கவிதை, நீங்களே எடுத்துக்கோங்க. ஆனா அடிக்க வராதீங்க.
ஓ! நான் வந்து ஆந்திராவிலருந்து பேசுறேன். இல்ல, இல்ல, தூக்கம் வரல. கவிதை கவிதை சச்சு கவிதைடா கவிதை கேட்டுக்க. சகோதரி நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நல்லவர் பக்கம் தீயவரை தாண்டி செல்லும். இதற்கு மேல் நான் சொல்ல விரும்பவில்லை. இரவு வணக்கம். நாளை சந்திப்போம். Okay Nandini sister. Thank you so much sister. Take care and bye. Good night. நம்ம கண்டிப்பா நாளைக்கு மீண்டும் சந்திப்போம். யாருப்பா அது? ராஜசேகரன் அடிச்சு விடுப்பா, அடிச்சு விடுப்பா. ஃபேக் ஐடி எல்லாம் பறந்து போட்டு அடிச்சு விடுப்பா. அப்படிதான் தட்டினா விடாம கமெண்ட் அடிக்கணும். ஃபேக் ஐடியாவது விளக்கெண்ணையாவது எல்லாம் பறந்து விடுங்கடா. நம்ம ராஜசேகரன் அடிக்கிற கமெண்ட்ல எவன் கமெண்டா நிக்காதடா. CMYK என்ன இது பெருசு? ஹலோ ஒண்ணுமே எனக்கு ஒண்ணுமே புரியலையே. நீங்க என்ன நான் ஏதோ பேசுறேன், இவங்கெல்லாம் பயந்துட்டாங்க. வில்லேஜ் வாலு வணக்கம். அதாவது சில பெண்கள் இந்த லைவில் வருகிறார்கள். அவர்கள் மோசமாக பேசுகிறார்கள். ஆகவே உங்களையும் அதற்கு முன்னால் நிற்கிறார்கள். அவர்களிடம் நான் அந்த மாதிரி பெண் இல்லை என்று சொன்னால் முடிந்தது. ஐயோ! உஸ்மான் பிரதர், நான் என்ன கேட்கிறேன்? நீங்க இத போட்டிருக்கிறதால நான் உங்களுக்கு இது விளக்கம் குடுக்குறேன். ஆக்சுவலா விளக்கம் குடுத்தாலும் எவனோ நாங்க அதே தான் ரிப்பீட்டா பண்ண போறானுங்க. நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டானுங்க. அவனுங்க நல்லத சொன்னா அவனுங்க காதுலயே வாங்கிக்க மாட்டானுங்க. 4 டாக் இருக்கு ப்ராப்ளம்ஸ். நான் உங்களுக்கு ஒண்ணொண்ணா பேர் சொல்றேன், பப்பீஸ் பேரு. நம்ம என்னதான் சொன்னாலும், நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த மாரி லைவுக்கும், என்னோட லைவுக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்க 2 கண்ணால தானே பார்த்து கமெண்ட் பண்றீங்க. நான் என்னோட லைவ்லயா இருக்கட்டும், என்னோட போஸ்ட்லயா இருக்கட்டும், என் ஐடிலயா இருக்கட்டும், எங்கேயாச்சும் ஒரு சின்ன இடத்துல எனக்கு தப்பான பதிவு ஏதாவது இருக்கான்னு நீங்க பாருங்க. பார்த்துட்டு நீங்க அந்த மாரி கமெண்ட் பண்ணா பரவால்ல. எதுவுமே இல்லாததுக்கே நீங்க வந்தது வராததுமா எடுத்த வாய்க்கு என்ன முன் விரோதம் பழ.